Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK plan தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த 2 BHK plan வந்து வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். நமக்கு ரோட் ஃபேஸிங் இந்த இடத்துல இருக்குது. மெயின் கேட் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். மெயின் கேட்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பார்க்கிங் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்க்கிங் இருக்குது. இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த மெயின் டோரும் வெஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இங்கே வந்து ஒரு டாக்லெட் ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி ஏற மாதிரி டாக்லெட் ஸ்டேர்கேஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எப்போவுமே வந்து வெஸ்ட் ஃபேஸிங் ஹவுஸில் வந்து வாஸ்துப்படி பிளான் பண்ணுறப்போ இங்கே வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து இந்த ஸ்டேர்கேஸ்லாம் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ இங்கே வந்து மெயின் டோர் இந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ மெயின் டோர்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிளைண்டோட ரெக்குயர்மெண்ட் கொஞ்சம் பெரிய ஹால் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு இங்கே ஒரு பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஒரு ஓப்பனிங் வச்சுருக்கோம். இந்த ஓப்பனிங்லேருந்து இங்கே வந்து கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ கிச்சன் எப்போவுமே வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ அதனால் கிச்சன் வந்து சவுத் ஈஸ்ட் கார்னரில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சு இங்கே வந்து வாஷிங் ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். So client requirement washing area தனியாக வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் வந்து வாஷிங் ஏரியா தனியாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து ஒரு காமன் டாய்லெட், ஒரு அட்டாச்சு டாய்லெட் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஹால்லேருந்தே ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு டாய்லெட் வர, காமன் டாய்லெட் வர மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு டோர் வச்சுருக்கோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம் எப்பவுமே வந்து சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் வந்து பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த இடத்துல வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒரு டோர் வச்சு அட்டாச்சு டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து ஆஸ் பர் கிளைண்ட் ரெக்குயர்மெண்ட் தான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். இந்த சைடு வந்து 40 அடி இருக்குது, இந்த சைடு வந்து 20 அடி இருக்குது. ஸோ 40க்கு 20 800 ஸ்கொயர் ஃபீட்டில் தான் இந்த பிளான் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கு பார்க்கிங் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 7 அடிக்கு 14 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து பார்க்கிங் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மெயின் ஹால் வந்து 10 அடி 8 இன்ச்சுக்கு 12 அடி 9 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டைமென்ஷன் வந்து 10 அடி 8 இன்ச்சுக்கு 11 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து கிச்சனோட டைமென்ஷன் வந்து 8 அடிக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து வாஷிங் ஏரியா 8 அடிக்கு 4 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல common toilet. So common toilet வந்து 8 அடிக்கு 4 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து அட்டாச்சு டாய்லெட்டும் வந்து 8 அடிக்கு 4 அடி 6 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூம் வந்து 8 அடிக்கு 11 அடி 8 இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஸோ விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இது வந்து வெஸ்ட்டு சைடில். மாஸ்டர் பெட்ரூமுக்கு இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம், north சைடில் வர மாதிரி. அடுத்தது வந்து இந்த பெட்ரூமுக்கு, செகண்டரி பெட்ரூமுக்கு வந்து இந்த வாஷிங் ஏரியாவில் வர மாதிரி ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கிச்சனுக்கு வந்து வாஷிங் ஏரியாவில் வர மாதிரி ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த வாஷிங் ஏரியா வந்து ஓடிஎஸ் மாதிரி தான் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு 800 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK west facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.